அதுதான், அது ஒன்று தான் செகண்ட் சுவிட்ச். ஆ நான் போடுறேன் கண்டிப்பாக. Thank you Surya. வணக்கம், நான் அனுராதா ஸ்ரீனிவாசன். உங்களை எல்லாம் நவராத்திரி கலை விழாவிற்கும் நவராத்திரி அம்பாளின் அருள் பெறுவதற்கும் புதுகை வரலாறு சார்பாக உங்களை எல்லாம் வரவேற்பதில் ரொம்ப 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 மகிழ்ச்சி. நவராத்திரி ஏன் கொண்டாடுறோம், எதுக்கு கொண்டாடுறோம், இந்த பாரம்பரியம் என்ன, இதை வந்து விளக்கி சொல்லுங்க அப்படின்னு அன்பு கட்டளையிட்டிருக்காரு புதுகை வரலாறு சிவா அவர்கள். அவர்கள் அன்பு கட்டளையை சிறமேற்கொண்டு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எங்களுக்கெல்லாம் பெரியவங்க சொல்லி கொடுத்த விஷயத்த ஊருக்கெல்லாம் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு உன்னதமான நோக்கத்தோட இந்த விஷயத்தை உங்களுக்கெல்லாம் சொல்கிறதுல நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு காலத்தில் மகிஷாசுரன் அப்படின்னு ஒரு அரச ஒரு அரக்கன், மிகப்பெரிய சிவபக்தன், ஆயிரம் ஆண்டுகள் தவம் இருந்து ஒரு பெரிய வரத்தை வாங்குறாரு. என்ன வரம் அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு சாகா வரம் தான் அது. எப்படி அப்படின்னா, ஆண் பெண் சேராம ஒரு ஒன்பது வயது பெண் குழந்தையாக, எந்த சக்தியும் இல்லாத ஒரு பெண் குழந்தையால் நான் கொல்லப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் அவர் பெற்ற தவம், அந்த வரம். அந்த வரத்தில் எப்படி அப்படின்னா, ஆண் பெண் சேராமல் எப்படி ஒரு குழந்தை பிறக்கும்? அது பிறக்காது. அதுவும் ஒரு ஒன்பது வயசுக்கு டைரக்டாக ஒரு குழந்தை பிறக்குமா? அதுவும் நடக்காது. எந்த சக்தியும் இல்லாத ஒரு பெண் குழந்தை எப்படி ஒரு ஆயிரம் ஆண்டுகள் தவம் புரிந்து இவ்வளவு பெரிய அரக்கனாக இருக்கும், அவரை எப்படி வெல்ல முடியும்? இதுவும் நடக்காத விஷயம். ஸோ கிட்டத்தட்ட அது சாகாவரம் தான். அந்த வரத்தை பெற வரைக்கும் இருந்த மிகப்பெரிய சிவபக்தனாக இருந்த அந்த மகிஷாசுரன் அப்புறம் தனக்கென்ற ஒரு பெரிய விஷயம் வந்தப்புறம் கர்வம் தலைக்கேறி எல்லாவற்றையும் மறந்து, தனக்கு வரம் கொடுத்த சிவனையே மறந்து உலகையெல்லாம் தனது கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கிறார். அப்படி தனது கட்டுப்பாட்டுக்குள்ள வந்த அப்புறம் கொஞ்சம் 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 கொஞ்சமா நல்லதெல்லாம் மாறி கொடுங்கோல் ஆட்சியா வந்துடுது. நவகிரகத்தையும் தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு அவர் சொல்றது இந்த உலகத்துல சட்டமா போயிடுது. இப்படி போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு நாள் வந்து தேவாதி தேவர்கள் எல்லாரும் சேர்ந்து போய் சிவபெருமானை பார்க்குறாங்க. என்ன பண்ணலாம், இதற்கு என்ன முடிவு அப்படின்னு. உடனே சிவன் என்ன சொல்றாரு, நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது, எல்லாரும் சேர்ந்து அம்பாளை வர்ஷிப்போம் வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. அப்போ ஓர் அறிவு இருக்கும் புல் பூண்டுலேந்து இரண்டறிவு, மூன்றறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு, ஆறு அறிவு இருக்கிற மனிதர்கள், ஏழு அறிவு இருக்கிற தேவர்கள், இந்திராதி தேவர்கள், முப்பத்து முக்கோடி தேவர்கள் வரைக்கும், ஏழு அறிவு இருக்கிற அவர்கள் வரைக்கும், அப்புறம் முப்பெரும் தேவியரும் மூன்று தேவர்களும், பிரம்மா விஷ்ணு சிவன் மூன்று தேவர்களும் எல்லாரும் இணைந்து அம்பாளை தொழுது அவர்களை வரவேற்கிறார்கள். அம்பாள் மனமிறங்கி ராஜராஜேஸ்வரியாக ஒன்பது வயது குழந்தையாக நேராக அவதாரம் செய்கிறார். அந்த அவதாரம் வந்த வந்த உடனே அவங்க என்ன பண்றாங்க, என்ன நான் சுத்திப்படுத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்பது நாட்கள் தவம் இருக்காங்க. அந்த ஒன்பது நாட்களும் தான் நவராத்திரி. நவராத்திரியை மகாலய அமாவாசை அன்னைக்கு, பொதுவாக புரட்டாசி மாசம்தான் வரும். புரட்டாசி மாசம்னாலே எவ்வளோ உன்னதமான மாசம்ங்கிறது மக்கள் எல்லோருக்குமே தெரியும். புரட்டாசியில சைவம், எனக்கு சைவமா அப்படின்னு சொல்றவங்க கூட அந்த புரட்டாசி ஒவ்வொரு ஒரு மாசமும் முழுக்க சைவத்தோட இருக்கிறத நம்ம கண்ணால பார்த்து எல்லாருமே கேட்டிருக்கோம். ச புரட்டாசி மாசத்துல வர்ற மகாலய அமாவாசை அன்னைக்கு நம்ம நவராத்திரி கொலு நம்ம எல்லாத்தையும் செட் பண்றோம். அதாவது என்ன பொம்மை எல்லாம் என்ன வச்சிருக்கோம், நம்ம கிட்ட ஏற்கனவே பாரம்பரியமா நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்த பொம்மைகள், அதை தவிர நம்ம புதுசா வாங்க வேண்டிய பொம்மைகள் எல்லாத்தையும் சேர்த்து அமாவாசை அன்னைக்கு நம்ம பொம்மை கொலுவை, நவராத்திரி கொலுவை நம்ம செட் பண்ணிடுறோம். பொதுவாக அமாவாசை இன்னைக்கு மறுநாள் பிரதம பாட்டிமன்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு வந்து எந்த காரியமும் ஸ்டார்ட் பண்ண மாட்டாங்க. ஆனால் நவராத்திரி கொலு பிரதம அன்னைக்கு தான் ஸ்டார்ட் ஆகுது. நவராத்திரி கொலு பிரதம அன்னைக்கு ஆரம்பிச்சு முதல் நாள் பிரதமை அப்படின்னு ஆரம்பிச்சு ஒன்பது நாட்கள் மகா நவமி, அதாவது சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை வரைக்கும் நடக்கிறது. ஒன்பது நாட்களும் அம்பாள் வந்து ஊசி மேல தவம் இருக்கா, தன்னைத்தானே சுத்தப்படுத்திக்கிறா. முதல் மூன்று நாட்கள் பார்வதி தேவி அம்பாளை வர்ஷித்து, இரண்டா இரண்டாவது மூன்று நாட்கள் லக்ஷ்மி அம்பாளை வர்ஷித்து, மூன்றாவது மூன்று நாட்கள் சரஸ்வதி தேவி அம்பாளை வர்ஷிக்கிறாள். அதனால தான் கடைசி நாள் வந்து நம்ம ஆயுத பூஜைன்னும் சரஸ்வதி பூஜைன்னும் கொண்டாடுறோம். ஆயுத பூஜை படிக்காதவர்கள், அதாவது ப்ரொஃபஷ்னலாக கடை கடப்பாரி அப்படி வச்சு செய்கிறவங்கெல்லாம் தன்னுடைய ஆயுதங்களை வைத்து வழிபட்டு அந்த ஆயுதங்களால் நான் சம்பாதிக்கிறேன்னு அந்த ஆயுதங்களுக்கு நன்றி சொல்கிற விஷயம். படிச்சிட்டு இருக்கிறவங்கெல்லாம் தன்னுடைய புக்கு, நோட் புக்கு, கம்ப்யூட்டர் அப்படி எல்லாத்தையும் வச்சு சரஸ்வதி பூஜை கொண்டாடுற விஷயம் உண்டு. அந்த ஒன்பது நாட்களும் இப்படி எல்லாம் அம்பாளை வருஷிச்சுட்டு பத்தாவது நாள் விஜயதசமி. விஜயதசமி அன்னைக்கு அம்பாள் வந்து மகிஷாசுரனை வதம் பண்றா. நம்ம ஊர்ல வந்து இங்க சவுத் சைடில் அம்பாள் வந்து அம்பு போடுறது அப்படிங்கிறதோட நிறுத்திடுறோம். மகிஷாசுர வதம் வந்து நம்ம சவுத் சைடில் கிடையாது. அதுவும் தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு இல்லை, பட் நார்த் சைடில் உண்டு. அம்பாளுக்கும் அரக்கனுக்கும் சண்டை நடந்து அம்பாள் அரக்கனது கழுத்தில் வந்து கரெக்டாக அம்பு விட்டு அரக்கனுடைய தலை அப்படியே எரிந்து போகிறத வந்து மிகப்பெரிய விழாவாக விஜயதசமி அன்னைக்கு கொண்டாடுவாங்க. அதனால் நம்மள இப்போ சவுத் சைடில், அதுவும் தமிழ்நாட்டில் எப்படின்னா விஜயதசமி அன்னைக்கு தான் ஸ்கூலில் சேர்க்கறது, கிணறு வெட்டுறது, கடக்கால் தோன்றது, பாட்டு கிளாஸு, டான்ஸ் கிளாஸு, அப்படி கலைகள் கற்றுக் கொடுக்கறது, புதுக்கணக்கு எழுதுறது. ஒரு நம்ம நடத்திக்கிட்டு வந்திருக்கிற ஒரு ஸ்தாபனத்தில் அந்த வருஷம் புது கணக்கு விஜயதசமி அன்னைக்கு ஆரம்பிக்கிறது. இப்படி எல்லாமே விஜயதசமி அன்னைக்கு நம்ம செஞ்சோம்னா தாலிக்கு தங்கம் எடுக்கிறது, கூரைப்புடவைக்கு பட்டு எடுத்து கொடுக்கறது, இப்படி எல்லாமே விஜயதசமி அன்னைக்கு எடுக்கும் பொழுது அந்த காரியம் மிக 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 நன்றாக எந்த தடங்களும் இல்லாமல் முழுசாக நிறைவேறும் அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்ட உண்மை. எவ்வளவோ பேர் அதற்கு நான் சாட்சி நான் சாட்சின்னு எவ்வளோ பேர் ஆமாம் எங்கள் வீட்லேயும் அதான் நடந்துச்சுல்ல அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு கேட்குது. நிஜமே அது நடக்கிற விஷயம்தான். அப்படி விஜயதசமியோட பத்து நாட்களும் இந்த ஒன்பது நவராத்திரியும் விஜயதசமியான கலை இரவான அந்த நவராத்திரியோட பத்து நாட்களும் அம்பாளை நம்மளும் அதே மாதிரி தொழுது அம்பாளுக்கு இன்னும் வரம் சேர்த்து மூன்றாவது அலை கொரோனா அது இதுன்னு நடக்கிற எதுவும் நடக்கக்கூடாதுன்னு அம்பாளை நம் எல்லோரும் சேர்ந்து வேண்டி இன்ற இன்று போல் என்றும் இனிமையாகவும் ஆரோக்கியமாகவும் வாழ்வோம் என்று அம்பாளின் அருளோடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.